இந்த மார்க்க கல்வி இலவசமாக கிடைத்ததால் என்னவோ, அல்லது சொற்ப கட்டணத்தில் படிக்கப்படுகிற கல்வியாக இருப்பதால் என்னவோ, முஸ்லிம்கள் அதன் மீது அலட்சிய போக்கோடு இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான விஷயம். மக்தபு மதரசா என்பது இலவசமாக கிடைத்தாலும் அல்லது குறைந்த கட்டணத்தில் கிடைத்தாலும் நாம் படிக்கின்ற இன்ஜினியர், டாக்டர், வக்கீல்கள் போன்ற மிகப்பெரிய படிப்பை விடவும் மக்தபு மதரசாக்கள் தான் அல்லாஹ்வை பொறுத்தவரை மிக உயர்ந்த
U.H. Media வழங்கும் மார்க்க கல்வி விழிப்புணர்வு பிரச்சாரம். சிறப்பு பேச்சாளர் மௌலவி அல்ஹாஃபில் அப்துல் நாசர் சிராஜி ஹத்ரத் அவர்கள்.
கல்விதான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களில் யார் இல்மை கற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்குத்தான் பல்வேறு அந்தஸ்துக்களை அல்லாஹு தஆலா உயர்த்தி இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹம்தல்லக யா மன் ஷரஹ சுதூரனா வ யா மன் ஹதைத லனா லிஹாதல் இஸ்லாம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். فقال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. صدق الله العلي العظيم. சர்வ புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் ஸலவாத்தும் சலாமும் அன்பும் கருணையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அண்ணலாரின் அன்பு தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம் பெருமக்கள், வலிமார்கள், நாதாக்கள், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்ந்து மறைந்த முஃமினான முஸ்லிமான அனைவர் மீதும் உண்டாவதாக. உஸ்வத்துல் ஹசனா என்கிற ஊடகத்தின் மூலம் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய உலகத்திற்கு பல்வேறு சேவைகளை, இஸ்லாமிய செய்திகளை, பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிற அதன் நிறுவனத்தார், நிர்வாகத்தார், ஏற்பாட்டாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் துஆக்களையும் செய்து கொண்டு, மக்தபு மதரசாக்கள் ஏன் அவசியம் என்பதை பற்றி சில வார்த்தைகளை உங்களோடு பேச விரும்புகிறேன். அன்புக்குரிய சொந்தங்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே இஸ்லாமியர்கள் சொற்ப அளவில் வாழ்ந்தாலும் அதிகமான அளவிலே வாழ்ந்தாலும் தாங்கள் குடியிருக்கின்ற இடங்களில் முதலில் பள்ளிவாசலை கட்டுவார்கள். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் குழந்தைகள் கல்வி கற்கக்கூடிய மதரசாக்களை நிர்வகித்து வருகிறார்கள். இது காலம் காலமாக நடந்து வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்தபோது அர்த்தம் என்கிற நபித்தோழரின் வீட்டில் மதரசாவை ஆரம்பித்தார்கள். மதீனாவிற்கு விஜயம் செய்தபோது அஸ்ஹாபு சுஃபா என்கிற திண்ணை தோழர்களை வைத்து மதரசாவை நடத்தினார்கள். அது முதல் இன்று வரை முஸ்லிம்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் பள்ளிவாசலை கட்டுகிற போது மக்தபு மதரசாக்களை ஏற்படுத்தி, அதோடு மட்டுமல்லாமல் பள்ளிவாசலில் மட்டுமல்லாமல் வீடுகள் தோறும், ஊர்கள் தோறும், தெருக்கள் தோறும் மதரசாக்களை நடத்தி இஸ்லாமிய பெருமக்கள் கல்வி கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இதற்காக வேண்டிய ஆலிம்களை உருவாக்குகின்ற விதத்திலே அரபு மதரசாக்களை கூட ஊர்கள் தோறும் நிர்வகித்து ஆலிம்களை, ஹாஃபில்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் ஏன் பள்ளிவாசலோடு மதரசாக்களை உருவாக்கி அதை நிர்வகித்து வருகிறார்கள்? பள்ளிவாசலையும் மதரசாவையும் முஸ்லிம்களையும் மதரசாக்களையும் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு உலகமெங்கும் மதரசாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கட்டமைப்பு வேறு எந்த மதத்திலோ சகோதர சமயத்திலோ நாம் பார்க்க முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிம்களிடம் மட்டும்தான் இந்த வாழ்க்கை முறை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு அடிப்படை அஸ்திவாரமே இந்த மக்தபு மதரசாக்கள் தான். ஈமானுடைய ஊற்று என்றும் கூட சொல்லலாம். ஈமான் ஊற்று பிரவாகம் எடுக்கிற இடமாக மதரசாக்கள் தான் திகழ்கின்றன. இஸ்லாமிய அடிப்படை கொள்கை கோட்பாடுகளை சொல்லித் தருகிற இடமாக இருக்கிற இடமாக மதரசாக்கள் தான் விளங்கி கொண்டிருக்கின்றன. ஒரு முஸ்லீம் முஸ்லிமாக பிறப்பதோடு மட்டுமல்லாமல் தான் இடையில் இஸ்லாத்தை ஏற்றாலும் கூட கடைசி வரை அவன் முஸ்லிமாக வாழ வேண்டும் என்றால் அவன் மதரசாவிற்கு சென்று சில அடிப்படை கல்விகளை கற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். எந்த அளவிற்கு மதரசா கல்வி, மக்தபு மதரசாவுடைய கல்வி இஸ்லாமிய உலகத்திற்கு மிக முக்கியமானது என்று சொன்னால், ஒரு காலத்திலே முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று யூதர்களும் நசாராக்களும் திட்டம் தீட்டிய போது அதற்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கிறார்கள்.
முஸ்லிம்களிடம் இருக்கிற இஸ்லாமிய பற்றை முதலில் நாம் எடுக்க வேண்டும். அந்த இஸ்லாமிய பற்றை நாம் நீக்கிவிட்டால் முஸ்லிம்களை எளிதாக ஜெயித்து விடலாம். அப்படியானால் மூன்று விஷயங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒன்று, பள்ளிவாசல் தோறும் நடத்தப்படுகிற மதரசாக்களை நாம் அழிக்க வேண்டும், மக்தபு மதரசாக்களை அழிக்க வேண்டும். இரண்டாவது, ஊர்கள் தோறும் ஆலிம்களை உருவாக்கி கொண்டிருக்கிற அரபு மதரசாக்களை, ஹாஃபில் மதரசாக்களை அழிக்க வேண்டும். மூன்றாவது, வாரத்தில் அவர்கள் ஒன்று கூடுகிற ஜுமா ஹுத்துபாக்களை செவிமடுக்க முடியாமல் ஜுமாவை தடை செய்ய வேண்டும். இந்த மூன்றும் செய்துவிட்டால் முஸ்லிம்களை ஜெயித்து விடலாம், அழித்து விடலாம் என்று திட்டம் தீட்டியவர்கள் தான் யூதர்கள். ஒரு மக்தபு மதரசாவுடைய வலிமை, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு வீரியமானது என்பதை நம்முடைய எதிரிகள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் நமக்குத்தான் அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய பாதிப்பு என்ன, அது ஏற்படுத்த போகிற பலன்கள் என்ன என்பதை புரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே மார்க்க கல்வி இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று அடிப்படை கல்வி, இன்னொன்று ஆலிம்கள் படிக்கக்கூடிய கல்வி. இந்த அடிப்படை கல்வியை பொறுத்தவரை முஸ்லிமான ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. மார்க்க கல்வியை படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. ஏன் அந்த கடமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள் என்று சொன்னால், பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கம் 5 கடமைகள் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். இந்த 5ஐ செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. கலிமா சொன்னதோடு மட்டுமல்லாமல் 5 நேரம் தொழ வேண்டும், நோன்பு மாதத்திலே நோன்பு நோற்க வேண்டும், பண வசதி உள்ளவர்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமும் பொருள் வசதியும் உள்ளவர்கள் ஹஜ் செய்ய வேண்டும். இந்த 5 கடமைகளை ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். அது மட்டுமல்லாமல் ஒரு முஸ்லிமுக்கு ஈமான் என்கிற நம்பிக்கை மிக அவசியம். அவன் கண்டிப்பாக 6 விஷயங்களை நம்பியாக வேண்டும். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் பாசி பாதல் மௌத். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், மலக்குமார்களை நம்ப வேண்டும், நபிமார்கள் ரசூல்மார்களை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், கியாமத் நாள் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும், நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வுடைய தீர்ப்பின் அடிப்படையில், கலா கதருடைய அடிப்படையில் தான் நடக்கிறது என்பதை நம்ப வேண்டும். இந்த 6 விஷயத்தை நம்பினால்தான் அவன் முஃமின், இறை நம்பிக்கையாளன் என்று சொல்லப்படும். கொள்கையை பொறுத்தவரை 6 விஷயங்களை நம்ப வேண்டும். கடமைகளை பொறுத்தவரை 5 கடமைகளை அவன் செய்ய வேண்டும். அப்படியானால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். அல்லாஹ் என்றால் யார், மலக்குமார்கள் என்றால் யார், வேதங்கள் என்றால் எத்தனை, நபிமார்கள் எத்தனை பேர், யார் யாரெல்லாம் ரசூல்மார்கள், யார் யாரெல்லாம் நபிமார்கள், எத்தனை வேதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன, நாம் அடைந்திருக்கிற வேதம் என்ன வேதம், அதனுடைய சிறப்பு என்ன, மலக்குமார்கள் என்றால் யார், கியாமத் நாள் என்றால் என்ன, கலா கதிர் என்றால் என்ன என்று தெரிந்தால் தானே அதை நம்ப முடியும். ஒரு விஷயத்தை தெரியாமல் புரியாமல் அதை எப்படி நம்ப முடியும்? எனவேதான் ஈமான் என்றால் என்ன, கொள்கை என்றால் என்ன என்பதை பற்றி மதரசாக்கள் போதிக்கின்றன. இரண்டாவது தொழுகை. நோன்பு மாதம் வருகிற போது நோன்பு நோற்கலாம், பண வசதி உள்ளவர்கள் ஜக்காத் கொடுக்கலாம், ஹஜ் செய்யலாம். ஆனால் தொழுகையை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் தொழுதாக வேண்டும். விவரம் தெரிந்து விட்டால், பருவ வயதை அடைந்து விட்டால் அவன் இறக்கின்ற வரை தொழ வேண்டிய கட்டாயத்தில் ஒரு முஸ்லிம் இருக்கிறான். அப்படியானால் எப்படி தொழ வேண்டும்? தொழுகை எத்தனை நேரம் தொழ வேண்டும்? எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும்? தொழுகையினுடைய உள் ஃபர்லு என்ன, வெளி ஃபர்லு என்ன, தொழுகையில் பேண வேண்டிய விஷயங்கள் என்ன, சூறாக்கள் என்ன, ஓத வேண்டிய திக்ருகள் என்ன, தஸ்பீஹ் என்ன, வாஜிபான தொழுகை எது, ஃபர்லான தொழுகை எது, சுன்னத்தான தொழுகைகள் என்னென்ன, தொழுகைக்கு என்ன இடம் அவசியம், என்ன உடை அவசியம், தொழுகைக்கு முன்னால் எப்படியெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும், எப்படி ஒலு செய்ய வேண்டும், ஒலுவினுடைய ஃபர்லுகள் என்ன, சுன்னத்துகள் என்ன, ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன, தொழுகை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன, ஒரு பிரயாணி எப்படி தொழ வேண்டும், உள்ளூரில் இருப்பவன் எப்படி தொழ வேண்டும், ஜும்மா எப்படி தொழ வேண்டும், ஈது எப்படி தொழ வேண்டும், ஜனாசா தொழுகை எப்படி தொழ வேண்டும், தொழுகைக்கு முன்னால் கடமையான குளிப்பு எப்படி குளிக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பிரசவ தீட்டிலே இருந்து மாதவிடாயிலிருந்து அவள் விடுபட்டு விட்டால் அவள் எப்படி உடல் குளிக்க வேண்டும், ஒரு ஆண் அவன் குளிப்பு கடமையாகிவிட்டால் அவன் எப்படி குளிக்க வேண்டும், குளித்தால் தான் அவனால் தொழ முடியும், ஓத முடியும். இப்படியெல்லாம் அடிப்படை சட்டங்களை கற்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா, மார்க்க கல்வியை படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்று சொன்னார்கள்.
குர்ஆனுடைய தஃப்சீர்கள், ஹதீஸுகள், குர்ஆனை மனப்பாடம் செய்வது, இலக்கணம், இலக்கியம், இதுவெல்லாம் ஆலிம்கள் படிக்கிற படிப்பு. ஆலிம்கள் மதரசாக்களிலே சென்று அதை படிக்கிறார்கள். இதை எல்லோரும் படிக்க முடியாது. ஆனால் இந்த இஸ்லாமிய அடிப்படை கல்வியை எல்லோரும் படித்தாக வேண்டும். ஈமானுடைய 6 நம்பிக்கைகளை ஒவ்வொரு முஸ்லிமும் படித்தாக வேண்டும் என்பதால் தான் மதரசாக்கள், என்பதால் தான் பள்ளிவாசல் தோறும் ஊர்கள் தோறும் மக்தபு மதரசாக்களை ஏற்படுத்தி அதற்காக வேண்டிய ஆலிம்களை ஏற்படுத்தி மதரசாக்களை தொய்வின்றி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறைவான சம்பளமாக இருந்தாலும் கூட இந்த இஸ்லாமிய உலகத்திற்கு அடிப்படை கல்விகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே உலகந்தோறும் இருக்கிற ஆலிம்கள் மக்தபு மதரசாக்களை ஏற்படுத்தி நிர்வாகத்தின் மூலமாக ஆலிம்கள் நியமிக்கப்பட்டு குறைவான சம்பளமாக இருந்தாலும் கூட அதற்காக வேண்டி பாடுபடுகிறார்கள், அயராமல் உழைக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அன்பான இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, ஆனால் இன்றைக்கு மக்தபு மதரசாக்கள் புறக்கணிக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மை. உலக கல்விக்கு கொடுக்கப்படுகிற அதிமுக்கியத்துவம், அதில் காட்டப்படுகிற ஆர்வம் குழந்தைகள் மதரசாவிலே காட்டப்படுவதில்லை. காரணம், தன் குழந்தை எந்த ஸ்கூலில் படிக்க வேண்டும், அவன் என்ன படிப்பு மேற்கொள்ள வேண்டும், எந்த பட்டப்படிப்பை அவன் எடுக்க வேண்டும், அவனுக்கு என்ன மாதிரியான வேலைகள் கிடைக்கும், அதன் மூலம் எவ்வளவு அவனால் சம்பாதிக்க முடியும், அதன் மூலம் எப்படி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க முடியும், பொருளாதாரத்தை பெருக்க முடியும் என்று சிந்திக்கிற மனிதன் ஒரு மக்தபு மதரசாவால் என்ன வந்துவிடப் போகிறது என்றுதான் நினைக்கிறான். காரணம், மக்தபு மதரசாக்கள் இலவசமாக, பெரும்பாலும் இலவசமாக கற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த மார்க்க கல்வி அற்புதமான கல்வி, உலகத்திற்கும் மறு உலகைக்கு வறுமைக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய இந்த மார்க்க கல்வி இலவசமாக கிடைத்ததால் என்னவோ, அல்லது சொற்ப கட்டணத்தில் படிக்கப்படுகிற கல்வியாக இருப்பதால் என்னவோ, முஸ்லிம்கள் அதன் மீது அலட்சிய போக்கோடு இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான விஷயம். மக்தபு மதரசா என்பது இலவசமாக கிடைத்தாலும் அல்லது குறைந்த கட்டணத்தில் கிடைத்தாலும் நாம் படிக்கின்ற இன்ஜினியர், டாக்டர், வக்கீல்கள் போன்ற மிகப்பெரிய படிப்பை விடவும் மக்தபு மதரசாக்கள் தான் அல்லாஹ்வை பொறுத்தவரை மிக உயர்ந்த கல்வி. அல்லாஹ் ரசூலை பொறுத்தவரை இந்த உலகத்திற்கும் ஆகிரத்திற்கும் பயனளிக்கக்கூடிய கல்வி, மிக உயர்ந்த கல்வி அல்லாஹுடைய கல்விதான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களில் யார் இல்மை கற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்குத்தான் பல்வேறு அந்தஸ்துகளை அல்லாஹு தஆலா உயர்த்தி இருக்கிறான். அது உலகம் சார்ந்த அந்தஸ்தாக இருக்கலாம், மறுமை சார்ந்த அந்தஸ்தாக இருக்கலாம். அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லுவார்கள் இல்லையா, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, குர்ஆனை கற்பவரும் கற்றுக் கொடுப்பவரும் தான் உங்களில் சிறந்தவர். குர்ஆனோடு நீங்கள் வாழுங்கள், குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆன் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுதான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கும், உங்களுடைய வாழ்வியலை சிறப்பாக்கும். கலிஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலத்திலே ஒரு வழக்கு வருகிறது. தன் மகன் மீது ஒரு தந்தை வழக்கு தொடுக்கிறார். தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை என் மகன் சரியாக செய்வதில்லை. மகன் அழைத்து விசாரிக்கப்படுகிறார், ஏன் உனது தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்வதில்லை? மகன் கலீஃபாவிடத்திலே கேட்டார், கலீஃபா அவர்களே, மகனுக்கு மட்டும்தான் கடமைகள் இருக்கிறதா? ஒரு தகப்பனுக்கு இஸ்லாமிய கடமைகள் எதுவும் இல்லையா என்று கேட்டார். ஆம், இருக்கிறது. என்ன கடமைகள்? முதலில் நல்ல பெயர் வைக்க வேண்டும், அவனுக்கு குர்ஆனை கற்பிக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் என்று சில விஷயங்களை சொல்லுகிறார் கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த மகன் சொன்னார், கலீஃபா அவர்களே, முதலில் என் தந்தை எனக்கு சரியான பெயர் வைக்கவே இல்லை. ஹுன்ஃபுசா என்று எனக்கு பெயர் வைத்திருக்கிறார். ஹுன்ஃபுசா என்று சொன்னால் மனிதனின் மலத்தை உருட்டுகிற வண்டு என்று அர்த்தம். அந்த பெயர் எனக்கு வைத்திருக்கிறார். பெயரே சரியில்லையே. இரண்டாவது, எனக்கு குர்ஆனை இவர் கற்பிக்கவே இல்லை. குர்ஆன் என்றால் என்னவென்று எனக்கு தெரியாது. குர்ஆனை நான் முறையாக ஓதி இருந்தால், படித்திருந்தால் என் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை, என் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை, என் குடும்பத்திற்கு நான் ஆற்ற வேண்டிய கடமைகளை எல்லாம் சரியாக நான் செய்திருப்பேனே என்று அவர் சொல்லுகிறார். கலீஃபா அவர்கள் சொன்னார்கள், அந்த தந்தையை பார்த்து சொன்னார்கள், உண்மையில் நீங்கள் தான் குற்றவாளி, உங்கள் மகன்தான் உங்கள் மீது வழக்கு தொடுத்து உங்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று சொன்னார். அதுதான் உண்மை. இன்றைக்கும் கூட இது போன்ற குற்றவாளிகள் நம் குடும்பத்தில் நிறைய இருக்கிறார்கள். நிதர்சனமான உண்மை. நம் குடும்பத்தில் நிறைய இது போன்ற குற்றவாளிகள் இருக்கிறார்கள். நமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உலக படிப்பு மட்டுமல்ல, உலக கல்வி மட்டுமல்ல, பொருளாதாரம் மட்டுமல்ல, மார்க்க கல்வி மிக அவசியம். அந்த மார்க்க கல்வி ஒருவன் முறையாக கற்றுக்கொண்டால்தான் அவனால் அந்த குடும்பத்தை சரியாக நிர்வகிக்க முடியும். தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிகளை எப்படி பின்பற்றுவது, இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி தழுவி வாழ்வது போன்ற அடிப்படை சித்தாந்தங்களை ஒரு மனிதன் பின்பற்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் கட்டாயம் மக்தபு மதரசாக்களிலே சென்று படிக்க வேண்டும். அது போன்ற சூழ்நிலையை நமது குழந்தைகளுக்கு நாம் உருவாக்கி தந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலேயும் அவனால் சோபிக்க முடியும், மறு உலகத்திலேயும் அவனால் சோபிக்க முடியும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய சஹாபி.
அவர்கள் மரண நேரத்தை அடைகிற போது அப்போது ஹலீஃபாவாக இருந்த சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சந்திக்க வருகிறார்கள். மரணப்படுக்கையிலே படுத்திருக்கிறார் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத். ஹலீஃபா அவர்கள் கேட்டார்கள், ஃபமா தஷ்தகி, என்னிடத்திலே உங்கள் குறைகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், துனூபி, என்னிடத்திலே நிறைய பாவங்கள் இருக்கின்றன, அவைகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், ஃபமா தஷ்தஹி, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா என்று கேட்டார்கள். அவர் கேட்ட நோக்கம், அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார், குடும்பத்திற்கு ஏதாவது அரசாங்கம் மூலமாக செய்ய வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அப்போது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், ரஹ்மத்தல்லாஹ், எனது ஆசையெல்லாம் அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும், ரஹ்மத்தை பெற வேண்டும் என்பதுதான். கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், அலா ஆமுருன் லக பித்தபீப், நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீர், உங்களுக்கு ஒரு நல்ல டாக்டரை, பெரிய டாக்டரை கொண்டு வரட்டுமா என்று கேட்டார். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அத்தபீபு அம்ரலனி, இந்த உலகத்தில் மிக சிறந்த டாக்டர் தான் என்னை இப்படி படுக்க வைத்திருக்கிறார், எனக்கு நோயை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். எவ்வளவு பொருத்தமான ஒரு வார்த்தை. அதற்கு அடுத்தபடியாக ஹலீஃபா அவர்கள் கேட்டார்கள், அலா ஆமுருன் லக பி அத்தா, ஏதாவது உங்களுக்கு நான் அரசாங்க உதவி செய்யட்டுமா என்று கேட்டார்கள். லஹாஜத ஃபீ, எனக்கு அந்த தேவையில்லை என்று சொன்னார். அரசாங்க உதவியோ பொருளோ பொருளாதாரமோ எனக்கு தேவையில்லை என்று சொன்னார். கலீஃபா அவர்கள் கேட்டார்கள், யகூனு லக அலி பனாத்திக்க, உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் குடும்பத்திலே நிறைய குழந்தைகள், பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா என்று கேட்கிறார். அத்தக்ஷாலா பனாத்தியல் ஃபக்ர, அப்துல்லா பின் மசூத் மரணப்படுக்கையில் கேட்டார், என் குழந்தைகள் ஏழையாகி விடுவார்கள் என்று நீங்கள் பயப்படுகிறீரா? இன்னி உமிர்த்து பனாத்தியான் யக்ரா குல்ல லைலத்தின் சூரத்தல் வாக்கியா, என் குழந்தைகள் தினமும் சூரா வாக்கியாவை ஓத வேண்டும், மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் இரவிலே சூரா வாக்கியாவை ஓத வேண்டும் என்று நான் என் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இன்னி சமிஅத் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். மன் கரஅ சூரத்தல் வாக்கியாத்தி குல்ல லைலத்தின் லம் துசிபுஹு ஃபாகத்துன் அபதா, யார் ஒருவர் தினமும் இரவிலே சூரா வாக்கியாவை ஓதுகிறாரோ அவருக்கு வறுமை ஏற்படாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த குழந்தைகளுக்கு நான் வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சொந்தங்களே, சஹாபாக்கள் இப்படித்தான் தங்கள் பாரம்பரியத்தை வளர்த்திருக்கிறார்கள், வார்த்தெடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் இன்ற அளவிலும் மற்ற மக்களிடத்திலே மிகவும் உத்வேகத்தோடு உற்சாகத்தோடு ஒரு நல்ல சமூகத்தை கொண்ட மார்க்கமாக நமது இஸ்லாமிய மார்க்கம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனை அவர்கள் தழுவி இருக்கிறார்கள், நபிகளாரின் பொன்மொழிகளை படித்திருக்கிறார்கள், இஸ்லாமிய வாழ்வியலை முழுமையாக அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு அடிப்படை ஊற்றாக விளங்குவது இது போன்ற மக்தபு மதரசாக்கள் தான். குர்ஆனோடு நாம் எப்படி தொடர்பில் இருக்கிறோம், குர்ஆன் நம்மை எப்படியெல்லாம் மேம்படுத்தும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னலில்லாஹி அஹ்லுன், அல்லாஹ்விற்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு குடும்பமா? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்விற்கு குழந்தைகள் இல்லை, பெற்றோர்கள் இல்லை, இணை துணை எதுவும் இல்லை. அப்படி இருக்கிற அல்லாஹ்விற்கு குடும்பம் இருக்கிறதா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனை படிப்பவர்கள், மனப்பாடம் செய்பவர்கள், அதை போதிப்பவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். குர்ஆனோடு தொடர்புடையவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பமாக பார்க்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் குர்ஆன் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு உயர்த்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கை வரலாறை இங்கு சொன்னால் பொருத்தமாக இருக்கும். அவர்கள் உக்பத் இப்னு அபி முஐத் என்கிற ஒரு குறைஷி தலைவருக்கு ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்டு இடையராக வாழ்ந்தவர் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் ஒரு தடவை ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பாலைவனத்திலே நடந்து வருகிறார்கள். கடுமையான தாகம் ஏற்படுகிறது. அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்கிற அந்த சிறுவன், ஒரு 10-12 வயது இருக்கலாம், சிறுவனை அழைத்து கொஞ்சம் ஆட்டுப்பாலை கறந்து தாருங்களேன் என்று உதவி கேட்கிறார். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக இடையராக இருந்தாலும் கூட மிகப்பெரிய அறிவாளி. அவர் சொன்னார், இந்த ஆடுகள் எல்லாம் என்னுடையதல்ல, எனது முதலாளிக்கு உரியது. இரண்டாவது, இந்த ஆட்டிலே பால் கறக்கின்ற அளவிற்கு மடு நிறைந்த பால் நிறைந்த ஆடுகள் எதுவும் இல்லை. பால் தூம்பி போயிருக்கிற ஆடுகள் தான் இருக்கின்றன. அதனால் பால் தர முடியாத நிலையில் இருக்கிறேன் என்று அந்த சிறுவன் சொல்லுகிறான். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், தம்பி, அந்த ஒரு ஆடை என்னிடத்திலே கொடு, மற்றதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லி அந்த ஆட்டை வரவழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீது கை வைத்து பிஸ்மில்லா சொல்லி ஆட்டுப்பாலை கறந்து தானும் குடித்து, தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வயிறார குடித்து மட்டுமல்லாமல் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் வயிறு நிறைய குடித்தார்கள். இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறார் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். வந்தவர்கள் சாதாரணவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தம்பி, உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமா? எங்களுக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர், நாங்கள் உங்களுக்கு உபகாரம் செய்ய நினைக்கிறோம், என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் பால் கறக்கிற போது ஒரு வார்த்தை சொன்னீர்கள் அல்லவா, அந்த மந்திரத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். இன்னக்க குலாமுன் முஅல்லமுன், நீங்கள் நேர்த்தியான அறிவு நிறைந்த புத்தி சாதுரியம் மிக்க நீங்கள் சிறுவர், சாதாரண ஆட்டிடையர் அல்ல, நல்ல புத்திசாலி சிறுவன் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் இஸ்லாத்தை தழுவினால் மட்டும்தான் இந்த பிஸ்மில்லா உங்களுக்கு வேலை செய்யும் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் முஸ்லீமாகி விடுகிறார். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை தழுவியவர் தான் வசாபிகூனல் அவ்வலூன, முன்னோடிகளில் உள்ளவர் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். பிற்காலத்தில் அவர் எந்த அளவிற்கு மிகப்பெரிய சஹாபியாக மாறிப்போகிறார் என்று சொன்னால், ஃபகீஹ் உம்மத்தி, எனது உம்மத்தின் சிறந்த மார்க்க அறிஞர் என்று நபிகளாரால் புகழப்பட்டவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். மிகப்பெரும் சஹாபாக்களுக்கு ஆசானாக வாழ்ந்தவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கிய அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்கள் உட்பட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரும் சஹாபாக்களுக்கு ஆசானாக வாழ்ந்தவர் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். ஒரு தடவை ஒரு பிரயாணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவுக்கு ஏற்ப ஒரு மரத்தில் ஏறுகிறார் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். ஏறுகிற போது அவருடைய கால்களை பாதங்களை பார்க்கிறார்கள் சஹாபாக்கள். தோழமை உணர்வோடு உரிமையோடு அவருடைய கால்களை பார்த்து கிண்டல் செய்தார்கள். காரணம், அவருடைய பாதங்கள் சூம்பி போயிருந்தன. பார்ப்பதற்கு கட்டையாக இருப்பார். அவரால் நடந்து சென்று வேலைக்கு செல்ல முடியாது, உழைக்க முடியாது, ஊதியம் தேட முடியாது. காரணம், அவருடைய கால்கள் எல்லாம் சூம்பி போயிருந்தன. அதை பார்த்து கிண்டல் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதரை பார்த்தா நீங்கள் கிண்டல் செய்கிறீர், பரிகாசம் செய்கிறீர். இவருடைய பாதங்களை பார்த்தா நீங்கள் பரிகாசம் செய்கிறீர். இவருடைய ஒரு பாதத்தை மீசான் தராசிலே நாம் வைத்தோமேயானால் உஹது மலையை விட கனமாக இருக்கும் என்று சொன்னார்கள். உஹது மலையை விட கனமாக இருக்கின்ற அந்த பாதங்களுக்கு சொந்தக்காரரான அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த அளவிற்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கிடைப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் திருக்குர்ஆன் மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இஸ்தக்ரஉல் குர்ஆன மின் அர்பஈன், நீங்கள் குர்ஆனை முறையாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் 4 நபித்தோழர்களிடத்திலே போய் சென்று படியுங்கள். அதில் ஒருவர் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத்.
அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இடத்திலே போய் படியுங்கள் என்று சொன்ன உடனேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைத்தார்கள், காலை முதல் வேளையாக நாம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் உடைய வீட்டிற்கு சென்று நாம் குர்ஆனை கற்க வேண்டும் என்று நினைக்கிறார். காலையில் சென்று அவர் கதவை தட்டுகிற போது ஏற்கனவே உள்ளே ஒருவர் குர்ஆனை படித்துக் கொண்டிருக்கிறார். கதவை திறந்து பார்த்தால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இடத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். எந்த காலத்திலேயும் அபூபக்கரோடு நம்மால் போட்டி போட முடியாது என்று நினைத்த சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், அதிகாலையில் யாருக்கும் தெரியாமல் எல்லோரையும் விட முதல் ஆளாக நான் வந்து படிக்கலாம் என்று நினைத்தேன், நீங்கள் எப்போது வந்தீர் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே சொன்னார்கள் அல்லவா, அப்பொழுதே நான் வந்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதுடைய வீட்டிற்கு வந்து விட்டேன், குர்ஆனை படிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று சொன்னார்கள். நான் பார்த்து இஸ்லாத்திற்கு வந்தவர்தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் என்று அபூபக்கரோ உமரோ நினைக்கவே இல்லை. கல்விக்கு வயதும் இல்லை, தடையும் இல்லை, வெக்கமும் இல்லை. யாரிடத்திலேயும் போய் படிக்கலாம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை கொடுத்ததுதான் இஸ்லாமிய மார்க்கம். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்ப்பதற்கு கட்டையாக, கால்கள் சூம்பி போனவராக, ஆட்டு இடையராக வாழ்ந்தாலும் இருந்தாலும் கூட மிகப்பெரும் சஹாபாக்களால் மிகப்பெரிய ஆசானாக கொண்டாடப்பட்டவர், அல்லாஹ் ரசூலால் மிகப்பெரிய அளவிற்கு புகழப்பட்டவர் என்று சொன்னால் அவரிடத்தில் இருந்த அல் குர்ஆனுடைய அறிவுதான் காரணம். எனவேதான் குர்ஆனை படியுங்கள், அதில் இருக்கிற வாழ்க்கை முறையை கற்றுக்கொள்ளுங்கள், அது சொல்லுகிற உபதேசங்களை பின்பற்றுங்கள் என்று திருக்குர்ஆன் வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளும் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. அதை வாழ்க்கை முறையாக நமக்கு கொடுப்பதுதான் மக்தபு மதரசாக்கள். எனவே அந்த அடிப்படையிலே நமது குழந்தைகளை மக்தபு மதரசாக்கள் அனுப்பி பிறகு அவருடைய வாழ்க்கை முறைக்கு தேவையான காரியங்களையும் படிப்புகளையும் நாம் அவர்களுக்கு கொடுக்கலாம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்விகளை முறையாக கற்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவானாக. அதற்குண்டான வாய்ப்புகளை பிரகாசமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவானாக. மார்க்கப்பட்டுள்ள குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளை கியாமத் நாள் வரை அல்லாஹு தஆலா ஆக்கி தருவானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய செய்திகளை எல்லாம் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. இந்த செய்திகளை உலகமெங்கும் தந்து கொண்டிருக்கிற உஸ்வத்துல் ஹசனா மீடியா ஊடக நண்பர்களை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.